அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் உத்தராயணம் கிரீஷ்ம ருது ஆனி முப்பத்தி இரண்டு ஜூலை பதினாறு புதன்கிழமை, தேய்பிறை சஷ்டி திதி, உத்திரட்டாதி நட்சத்திரம், சோபனம் நாம யோகம், கரசை நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம். இன்றைக்கு வந்து தட்சிணாயன புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மாலை நேரத்தில் வருகின்றது. இது எப்படி வரும் அப்படின்னு கேட்கும்போது, ஒரு மாதம் எப்படி பிறக்கின்றது, ஒரு மாதம் எப்படி பூர்த்தி ஆகின்றது அப்படின்னு பார்க்கும்போது சூரியனுடைய அனுகிரகத்தினால இது நடக்கின்றது. இப்போ சூரியன் வந்து மிதுன ராசியில் சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றார். இதனால் இது வந்து ஆனி மாதம். இன்று மாலை ஐந்தரை மணி அளவில் சூரியன் வந்து கடக ராசிக்கு பிரவேசம் ஆவார். கடக ரவி அப்படின்னு சொல்லி இது குறிப்பிடப்படும். அப்போ கடகராசிக்கு சூரியன் வர்றார். கடகராசிக்கு சூரியன் வர்றதுனால ஆடி மாத பிறப்பு. ஆடி மாத பிறப்புன்றதுனால தட்சிணாயனம் ஆரம்பம். ஆடி மாதத்துல இருந்து மார்கழி மாதம் வரைக்கும் ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இந்த ஆறு மாதங்கள் வந்து தட்சிணாயனம். தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த தை பிறக்கும்போது உத்தராயணம் தொடங்கும். தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த ஆறு மாதங்கள் வந்து உத்தராயணம். அப்போ இன்றைக்கு ஆனி மாதத்தினுடைய முப்பத்தி இரண்டாம் தேதி கடைசி தேதி இன்றைக்கு. இன்றைய நாளில் சூரியன் வந்து மாலை நேரத்தில் கடகத்துக்கு சஞ்சரிக்க போகின்றார். அதனால் இன்றைய நாளில் தட்சிணாயனம் மாலை நேரத்தில் தொடங்குகின்றது. அப்போ ஆடி மாதம் பிறக்கின்றது. அதனால் நாளை காலையில் ஆடி மாத பிறப்பு. அப்போ தட்சிணாயனம் வருது அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம் சொன்னால், உத்தராயணம் தட்சிணாயனம் சொல்லும்போது உத்தராயணம் உத்தரம்னு சொன்னால் வடக்கு அப்படின்றது அர்த்தம். அயனம்னா பாதை என்பதாக அர்த்தம். அப்போ சூரியன் வடக்கு நோக்கிய பாதையை ஆரம்பிக்கின்ற காலம், வடக்கு நோக்கி சஞ்சரிக்க கூடிய காலம்தான் உத்தராயணம். இப்போ தட்சிணாயனம், தட்சிணம் அப்படின்னு சொன்னால் தெற்கு அப்படின்றது அர்த்தம். அயனம்னா பாதை, தெற்கு நோக்கிய பாதை. நம்ம வந்து சிவாலயம் செல்லும்போது தட்சிணாமூர்த்தி தென்முக கடவுள் அப்படின்னு பார்ப்போம். அவர் வந்து தெற்கை பார்த்து இருக்கின்றார், மௌனகுரு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதனால இப்போ சூரியன் வந்து தெற்கு நோக்கி தன்னுடைய சஞ்சாரத்தை, அந்த தேரை, பாதையை, அயனத்தை திரும்ப திருப்ப போகின்றார் அப்படின்றது அர்த்தம். அப்போ தெற்கு நோக்கி அப்படின்னு சொல்லும்போது எங்கே இது வரும் அப்படின்னு கேட்கும்போது, சூரியன் கிழக்கே உதித்து மேற்கே அஸ்தமிக்கிறார் அப்படின்றது பொதுவாக நமக்கு உண்டான ஒரு கணக்கு. ஆனால் இது வந்து அப்படியே எக்ஸாக்டாக முந்நூற்றி அறுபத்தைந்து நாளும் இருக்காது. இப்போ தட்சிணாயனம் தொடங்க போகின்றது. அப்போ சூரியன் வந்து தெற்கு நோக்கி பயணிக்கணும். அப்போ கிழக்கில் சூரியன் உதிக்க மாட்டார், வடகிழக்கில் சூரியன் உதிப்பார். வடகிழக்கில் உதித்து அப்படியே தென்மேற்கு நோக்கி போயிட்டு அவர் வந்து அஸ்தமனம் ஆவார். இந்த காலம்தான் வந்து தட்சிணாயனம். அப்போ தெற்கு அப்படின்னு சொல்கிறது வந்து பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம், யமதிக்கு அப்படின்னு சொல்லுவோம். தெற்கு அப்படின்னு சொல்லும்போது தென்புலத்தார் வழிபாடு, முன்னோர் வழிபடக்கூடியது, முன்னோருடைய லோகம் பித்ருலோகம் இருக்கக்கூடிய திசையாக இருக்கின்றது. அதனால பெரும்பாலும் தட்சிணாயனம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இறை வழிபாடு செய்யக்கூடிய காலமாகத்தான் இருக்கும். இது வந்து தேவர்களுடைய மாலை பொழுது, இரவு பொழுதாக இருக்கும். அதனால இந்த காலகட்டம் வந்து வழிபாடு செய்யத்தக்கதாக இருக்கும். அதனால தான் வந்து குடமுழுக்கு கும்பாபிஷேகங்கள் எல்லாம் உத்தராயணத்தில் நடந்து முடிஞ்சிடும். அப்படி தட்சிணாயனம் தொடங்குறதுனால நம்ம வந்து ஆடி மாதத்தினுடைய அந்த திருவிழா, விரதம் இருக்கிறது, வழிபாடு செய்கிறது, இதற்காக தயாராகிடுவோம். பண்டிகைகளினுடைய ஆரம்பம், பண்டிகைகள் வரக்கூடிய காலம் அப்படின்றது நம்ம சொல்லுவோம். இந்த ஆடி மாதம்னு சொன்னால் ஆடி மாத பிறப்பே ஆடி பண்டிகையாக கொண்டாடப்படும். அதிலிருந்து வரிசையாக அப்படி பண்டிகைகள் வரும். இதில் வந்து வரலட்சுமி நோன்பு வரும், அப்படியே வந்து கோகுலாஷ்டமின்னு சொல்லக்கூடியது வரும், அப்புறம் விநாயகர் சதுர்த்தி வரும், புரட்டாசி மாதம் நவராத்திரின்னு சொல்லி அடுத்தடுத்து பண்டிகை காலம், வழிபாடு செய்ய வேண்டிய காலம், தெற்கு நோக்கி சூரியன் பயணிக்கக்கூடிய காலம், தட்சிணாயன காலம், தேவர்களுடைய மாலை பொழுது இரவு பொழுது வரக்கூடிய காலம். அதனால் பெரும்பாலும் நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த தட்சிணாயன காலத்தில் வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் தருவோம். எல்லோரும் குலதெய்வ வழிபாட்டை செய்வோம். அந்தந்த காலத்தில் வரக்கூடிய விரத நாட்களை, உற்சவ நாட்களை, பண்டிகைகளை வந்து அனுஷ்டிப்போம். இன்றிலிருந்து அதை தொடங்குவோம். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலை. ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன் குரு, கடகத்தில் புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, கும்பத்தில் ராகு, மீனத்தில் சந்திரன் சனி. இது இன்றைய கிரகநிலை. இதிலே மிதுன ராசியில சஞ்சரிக்கின்ற சூரியன் மாலை ஐந்தரை மணி அளவில் கடகராசிக்கு பிரவேசிக்கின்றார் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி என்பர்களே, பனிரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார். விரய சனி, ஏழரை சனியில் விரய சனி நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த சனியோடு சந்திரன் சேர்ந்து இருக்கின்றார். அப்படி சேர்ந்து இருக்கும்போது மீனராசியில் சந்திரன் இருக்கணும்னா அவர் வந்து பூரட்டாதி நான்காம் பாதத்தில், உத்திரட்டாதி நான்கு பாதங்கள், ரேவதி நான்கு பாதங்களில் தான் இருந்து ஆகணும். அதில் இன்றைக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம். அப்போது சந்திரன் சனியோடு சேர்ந்திருக்கின்றார், அவருடைய நட்சத்திர சாரத்தையே பெற்றிருக்கின்றார். இருவரும் சேர்ந்து பனிரெண்டாம் பாவத்தில் இருக்கிறார்கள். அதனால் இன்றைய நாளில் நீங்கள் வந்து வேகத்தை கைவிடணும், விவேகத்தை கை கொள்ளணும், நிதானமாக இருக்கணும். முடிந்தால் பொது காரியங்களில் ஈடுபடலாம், பொதுநல நோக்கத்தோடு இருக்கலாம், தர்ம காரியங்களில் உங்களை ஈடுபடுத்தி கொள்ளலாம். பொருள் இருக்கக்கூடிய தனவான்கள் பொருளை தர்மமாக கொடுக்கலாம். அந்த அளவிற்கு பொருள் எங்களிடத்துல இல்லை, நாங்களே ஏழரை சனி விரய சனியில் நிறைய செலவுகளை சந்தித்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னா நீங்கள் வந்து உடல் ரீதியாக போயிட்டு ஏதாவது நல்ல காரியங்களில் உங்களுடைய உடல் உபகாரத்தை வந்து நீங்கள் செய்யலாம். அந்த அளவிற்கு என்னால் முடியாது, எனக்கு அதுக்காக நேரம் இல்லை, அல்லது அவ்வளோ உடல் பலம் இல்லை அப்படின்னு சொன்னால் மனதார உலகத்திற்காக நீங்கள் வந்து வேண்டிக் கொள்ளலாம். நம்முடைய சனாதன தர்மத்தில் நம்ம வழிபாடு செய்யும்போது லோகா சமஸ்தா சுகினோ பவந்துன்னு சொல்லுவோம். இந்த லோகமே, இந்த உலகமே சுபிக்ஷமாக இருக்கணும், நன்றாக இருக்கணும். உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே மனிதர்கள் மட்டும் கிடையாது, எண்பத்தி நான்கு லட்ச ஜீவராசிகளுமே நன்றாக இருக்கணும்னு சொல்லி நம்ம வேண்டிக் கொள்வோம். இறைவனிடத்தில் நம்ம பூஜிப்போம், கோருவோம். அப்படியாக இன்றைய நாள் நீங்கள் உங்களுக்கு தெரிந்த பிறர்களுக்கு பிறருக்காக கூட நல்லது நடக்கணும்னு வேண்டிக் கொள்ளுங்க. கட்டாயம் இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் வந்து சேரும். நல்ல எண்ணம் நற்செயலுக்கு கட்டாயம் நல்ல பலன் உண்டாகும். அதே போல் உழைப்பிற்கு பலன் கிடைக்கும். பரணி நட்சத்திர அன்பர்கள் நிதானத்தை கடைபிடிக்கணும். இன்றைக்கு வந்து பொழுதுபோக்கு, கேளிக்கை, சுகவாசியாக இருக்கிறது போன்ற விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்கும். இன்றைய நாளின் பொறுப்புகளை, இன்றைக்கு உங்களுக்கு வந்து என்ன கடமை இருக்கிறதோ, இன்றைய கமிட்மெண்ட் என்னவோ அதையெல்லாம் கிளியர் பண்ண முடியும். ரிஷபராசி அன்பர்களே, அனுகூலமான நாள், ஆகச் சிறந்த நாள். ராசியில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கார். சந்தோஷமாக சுகமாக இருக்கணும், நினச்சதை செய்யணும், எல்லாம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கணும், நல்ல பேர் கிடைக்கணும், நல்ல அப்பியரன்ஸ் பார்க்கறதுக்கே நீங்கள் நல்ல தோற்றத்தோடு இப்போ காணப்படுவீங்க. ஏன்னா அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்க. அப்போ ஒருத்தர் வந்து பசி பட்டினியில் இருக்கார், பஞ்சத்தில் இருக்கார், நோயில் இருக்கார், குடும்பத்தில் பிரச்சனையில் இருக்காருன்னு சொன்னால் என்னதான் தன்னை அலங்காரம் பண்ணி கொண்டு ஒரு இடத்துக்கு போனாலும் கூட அவர் இடத்துல பழகக்கூடியவர்களுக்கு கட்டாயம் தெரிந்துவிடும். அப்படி இப்போ உங்களுக்கு வந்து சுக்கிரன் ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கார். தனஸ்தானம் வலுத்து இருக்கிறது சாதகமாக, லாபஸ்தானம் வலுத்து இருக்கிறது, ஜீவனபாவம் சாதகமாக இருக்கிறது. அதனால் நீங்கள் வந்து குதூகலமாக உற்சாகமாக இருக்கலாம். இதெல்லாமே கண்டிஷன்ஸ் அப்ளை தான். உங்களுக்கு நல்ல தசை நடந்தால் இந்த பலன் முழுமையாக நடந்து கொண்டு இருக்கும். சுயஜாதகம் வலுவாக இருக்கும்போது இன்னமும் விசேஷமாக இந்த பலன் நம்ம சொல்கிறத விட பல மடங்கு அதிகமாக இருக்கும். அப்படியாக இந்த நாள் சாதகமாக இருக்கிறது. சந்திரன் லாபத்தில் சனியோடு சேர்ந்திருக்கார், அவருடைய சாரத்தை பெற்றிருக்கார். எதிர்பார்த்ததை விட அதிக நன்மைகள் இன்றைக்கு நடக்கும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் போட்டி இருந்தாலும் கூட பலன் கிடைக்கும். பரீட்சை இருந்தாலும் கூட நீங்கள் வெற்றி பெறுவீங்க. உங்களை பரிசோதிக்கிறார்கள், உங்களை வந்து ஒரு ஒரு பொறுப்பு கொடுப்பதற்கு நீங்கள் வந்து தகுதியான நபரா என்று சிந்திக்கிறார்கள் என்று சொன்னால் ஆம், நீங்கள் தகுதியான நபர் என்பது அவர்களுக்கு தெரிய வரும். ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் உண்டு. இன்றைய நாளில் நீங்கள் வந்து படித்து தெரிந்து கொண்டது, அனுபவப்பட்டு தெரிந்து கொண்டது, கற்றறிவு பட்டறிவு, இதை பயன்படுத்தணும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் இருக்கிறது. சொத்துக்கள் வாங்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவர்கள் சென்று பார்க்கலாம், முடிவு எடுக்கலாம், வாங்க ஆரம்பிக்கலாம். மிதுன ராசி அன்பர்களே, அற்புதமான நாள் இந்த நாள்.
சூரியன் குருவுடைய சேர்க்கை இன்றோடு முடிகிறது. இன்று மாலை நேரத்தில் சூரியன் வந்து இரண்டாம் இடத்திற்கு வந்து விடுவார். அப்போ சூரியன் குருவுடைய சேர்க்கை இருந்து பத்தாம் இடம் வலுத்திருந்து இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. உத்தியோகத்தில் உயர்வதற்கான விஷயங்களை நீங்கள் செய்யலாம். அதற்காக ஏதாவது கற்றுக்கணும், படிக்கணும், அதற்காக நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும், இதெல்லாம் இன்றைய நாளில் செய்யலாம். வேலை இல்லாதவர்கள் வேலை பெறலாம், வேலை இருக்கக்கூடியவர்கள் பதவி உயர்வு பெறலாம். இது ரெண்டுமே இல்லை, நான் வந்து பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இன்றைய நாள் அது சம்பந்தமாக முடிவுகளை எடுக்கலாம். இப்படியாக இது கை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் தேடி வரப்போகிறது. இன்றைய நாளில் உங்களுக்கு வந்து ஒரு வீடு அமையாமல் இருக்குன்னு சொன்னால் வீடு அமையும். வாகன யோகம் அமையாமல் இருக்குன்னு சொன்னால் அமையக்கூடிய யோகம் இருக்கின்றது. திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு திருப்திகரமான பலன் இருக்கும். ஆனால் கொஞ்சம் தாமதமாக பலன் கிடைக்கும். சனி பலன் தரார்னு எடுத்துக்கொள்ளுங்கள். தாமதமாக கிடைக்கும், ஆனால் திருப்தியாக கிடைக்கும். அதுவரை காத்திருக்கணும், அவசரப்பட்டு கூடாது. ஆக்க பொறுத்தவன் ஆற பொருட்களைன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையை வந்து இன்றைக்கு நினைவில் கொண்டிருக்கணும். புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் வந்து சேரப்போகிறது. உங்களுக்கு தெரியாமல் இருந்த உங்களுடைய பணம் எங்கே இருக்கிறது அல்லது எங்கேருந்து வரும் என்பதை இன்றைக்கு தெரிந்து கொள்ளலாம். கடகராசி அன்பர்களே, ராசியாதிபதி சந்திரன் சனியோடு சேர்ந்திருக்கார். சனியுடைய சாரத்தை பெற்றிருக்கார். தியாகம், அர்ப்பணிப்பு, ஒழுக்கம், கடுமையான உழைப்பு, விடாமுயற்சி, இதில் ஏதாவது ஒன்றை கை கொண்டால் கூட போதுமானது. இந்த நாள் அனுகூலமாக இருக்கும். உங்களுடைய தந்தையை, குருவை, பெரியவர்களை, உயர் அதிகாரிகளை இன்றைய நாளில் நீங்கள் வந்து அப்படியே ஃபாலோ பண்ணணும். அவங்க சொல்கிறத அப்படியே கேட்டுக்கணும், ஏற்றுக்கொள்ளணும். அவர்கள் வந்து உங்களை விட அந்த கல்வி அறிவில் கொஞ்சம் குறைவுன்னு நீங்கள் நினைச்சாலும் கூட இன்றைய நாளில் பெரியவர்கள் சொல்லக்கூடியதை ஏற்றுக்கொள்வது நல்லது. அப்போது நல்ல பலன் கிடைக்கும். புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் வந்து சேரப்போகிறது. நல்லவர்கள், பெரியவர்கள் மூலமாக நல்ல அறிவுரை, வழிகாட்டப்படுதல், நல்வாய்ப்பு போன்ற விஷயங்கள் கிடைக்கும். அதை வந்து தவற விட்டு விடக்கூடாது. பூச நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் உண்டு. ஆனால் இன்றைக்கு உழைக்க வேண்டும், கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும். சரியான நேரத்திற்கு தூக்கம், ஓய்வு, உணவு கிடைக்காமல் கொஞ்சம் தாமதமாகலாம். ஆனாலும் பலன் கிடைக்கும். ஆயில நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் உண்டு. இன்றைய நாளில் நீங்கள் நினைத்ததை செய்யக்கூடிய அளவிற்கு தகுதியானவராக இருப்பீங்க. இன்றைய நாளில் உற்சாகமாக இருக்க முடியும். சந்திரன் வந்து சனியோடு சேர்ந்து இருக்கும்போது மந்தகதி அடையணும். ஆனால் அவர் குருவுடைய வீட்டில் இருக்கார் அப்படின்னு சொல்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா நல்ல விஷயங்கள்ல இன்ட்ரெஸ்டாக இருப்பீங்க இன்னைக்கு. சிம்மராசி அன்பர்களே, எட்டில் சந்திரன் இருக்கார், எட்டில் சனி இருக்கார். அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கக்கூடிய காலத்தில் சந்திராஷ்டமம் சேர்ந்து ஏற்படுகிறது. அப்படி இருந்தாலும் கூட உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். இன்றைக்கு மாலை வரைக்கும் குருவோடு சேர்ந்து குரு லாபத்தில் இருக்கார். அதனால் பணிச்சுமை அதிகமாக இருந்தாலும் கூட ஏற்றுக்கொள்வீர்கள்.
பிறர் வந்து தேவையில்லாமல் உங்களை விமர்சித்தாலோ குறை சொன்னாலோ அதை பற்றி கண்டுகொள்ளவே வேண்டாம். கீழே இருக்கக்கூடியவர்கள், அதாவது வந்து படிப்பு ஒழுக்கம் இதெல்லாம் இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள், அவர்கள் பேசக்கூடிய பேச்சு அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. இப்படியாக நீங்கள் வந்து எண்ணத்தில் எண்ணிக்கொண்டால் இந்த நாளில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் எல்லாருக்கும் போய் வந்து நம்ம பதில் கொடுத்துட்டு இருக்கணும், யாரெல்லாம் விமர்சிக்கிறார்களோ அவர்களிடத்துல போய் நம்ம நிரூபிக்கணும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். உயர்வு தாழ்வு என்று சொல்லக்கூடியது எதில் இருக்குன்னா எண்ணத்தில் இருக்குது, மனசில் இருக்குது. நல்ல எண்ணம் கொண்டவர் உயர்ந்தவர், தீய எண்ணம் கொண்டவர் தாழ்ந்தவர். நல்ல கல்வி இருக்குது அப்படின்னு சொன்னால் அவர் உயர்ந்தவர் அப்படின்னு சொல்லலாம். கல்வி வாய்ப்பு இருந்தும் கூட அரசாங்கத்தில் வந்து இலவசமாக கல்வி கொடுத்தாலும் கூட படிக்கிறதுக்கு கஷ்டப்படுறோம், படிக்கலை, சரி படிக்கலையா அப்போ உடல் உழைப்பு கொண்டு உழைக்கலாம், அதையும் செய்யாமல் குறுக்கு வழியில் பொருள் ஈட்டணும் அப்படின்லாம் இருந்தால் அவர்கள் வந்து கீழானவர்கள் அப்படின்னு பெரியவங்க சொல்கிறாங்க, வள்ளுவர் சொல்கிறார். அப்படியாக இன்றைய நாள் எட்டில் சனி சந்திரன் சேர்ந்து இருக்கும்போது உங்களுக்கு யார் மூலமாக கஷ்டம் வந்தால் அதிலிருந்து நீங்கள் ஒதுங்கி வெளியேறிவிடுங்கள். மக நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உழைப்பு பலன் தரும். பூர நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தாக்கம் மிகுதியாக இருக்கின்றது. அதனால் நிதானத்தோடு கவனத்தோடு இருக்கணும். இன்றைய நாள் ஆகார நியமம் முக்கியம். சந்திராஷ்டமம் இப்போல்லாம் வருதோ அப்போ ஆகார நியமத்தை கை கொண்டுட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பெரிய அளவிற்கு கெடுதல் பிரச்சனை ஏற்படாது. லங்கனம் பரம ஔஷதம். சில சமயத்தில் வந்து நம்ம சாப்பிடாமல் இருக்கிறதே வந்து மிகப்பெரிய மருந்து அப்படின்னு சொல்லப்படுவது. ஏன்னா நம்ம சாப்பிட்டா நமக்கு வந்து ஒரு மந்தகதி உண்டாகும் இல்லையா, அது வந்து வராது. குறைவாக சாப்பிடும்போது அந்த மந்தகதி வராமல் இருக்கும் அப்படின்றது அர்த்தம். உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உயர்ந்த குறிக்கோள் இருந்து அதிலேயே கவனம் இருக்கும்போது நல்ல பலன் கிடைக்கும். கன்னிராசி அன்பர்களே, இந்த நாள் ஆசைப்பட்ட விஷயங்களை அடையக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏழில் சனி இருக்கார், இந்த கண்டக சனி நம்ம சொல்லுவோம். ஆனால் இன்னொரு வழியில் பார்க்கும்போது ஐந்துக்குண்டானவன் ஏழில் இருக்கார். அவர் போய் இருக்கிறது குருவுடைய வீடு தான். இன்றைக்கு லாபாதிபதி சந்திரன் அவரோடு சேர்ந்து இருக்கார். சந்திரனுடைய சாரமே ஏற்படுகின்றது. பாக்யாதிபதி சுக்கிரன் பலமாக ஆட்சி பெற்று இருக்கார். ஆசைப்பட்ட கல்வி, ஆசைப்பட்ட மாதிரி திருமண வாழ்க்கை, ஆசைப்பட்ட மாதிரி சொத்துக்கள் அமையிறது, வேலை அமையிறது, தொழில் அமையிறது. யாருக்கு எது தேவையோ அதற்கான முயற்சியை செய்யலாம், அதற்கான திட்டமிடலாம், அதற்கான உதவிகளை கேட்கலாம். அதற்கு அனுகூலமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கப் போகின்றது. உத்திர நட்சத்திரம் சூரியனுடையது. சூரியன் பத்தில் இருக்கார். இன்றைக்கு பத்துலேருந்து பதினொன்றுக்கு வரார். இதுவே உங்களுக்கு வந்து அனுகூலமாக இருக்கிறது. அதனால் இந்த நாள் வந்து உத்தியோக ரீதியான பலன், லாபம் தரக்கூடிய பலன் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன். ஆனால் இன்றைக்கு கிளவராக இருக்கணும், புத்திசாலித்தனமாக நீங்கள் இருக்கணும், ஆராய்ந்து அறிந்து எதெல்லாம் ஈடுபடணும். குறிப்பாக திருமண விஷயத்தில் மிக கவனமாக ஆராய்ந்து பிறகு நீங்கள் வந்து அவசரப்படாமல் முடிவெடுக்க வேண்டியது அவசியம். சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு சிறந்த பலன் இருக்கிறது. ஏதாவது நல்ல பொருட்கள், தேவையான பொருட்கள், உங்களுக்கு தேவையானது, பணிக்கு தேவையானது, உங்களுடைய வியாபார ஸ்தலத்திற்கு தேவையானது, வீட்டு உபயோகத்திற்கு தேவையானது, அந்த பொருட்களை வாங்கி மகிழ முடியும். வாங்கி பயன்பெறக்கூடிய அம்சம் இருக்கிறது.
துளாராசி அன்பர்களே, இந்த நாளில் நீங்கள் வந்து சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, நிம்மதியாக இருக்க போகிறீங்க, உற்சாகமாக இருக்க போகிறீங்கன்னு சொன்னால் இது மிக அல்ல. ஏன்னா ஆறில் சந்திரன் இருந்தால் சந்திர பலம், ஆறில் சனி இருக்கும்போது அது யோகமான ஒரு அம்சம். இந்த ரெண்டும் சேருகிறது. சனி சந்திரன் சேர்ந்தால் நல்லது அப்படின்னா ஆறில் இருக்கும்போது அந்த இடத்திற்கு நல்லது. பகை இருந்தால் முறியடிக்கலாம், கடன் இருந்தால் அடைக்கிறதுக்கான வழியை தெரிந்து கொள்ளலாம், உடல் உபாதை இருந்தால் சரியாயிடும். அதாவது சரியான வைத்தியம் உங்களுக்கு இப்போ தெரிய வரும். நமக்கு நல்ல டைம் இருக்கும்போது நம்ம வந்து நல்ல ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போவோம், நல்ல டாக்டரை பார்ப்போம். இன்னும் மறைமுகமாக அதில் இருக்கக்கூடிய அம்சம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நமக்கு வைத்தியம் பண்ணக்கூடிய மருத்துவர் வந்து ஒரு நட்சத்திரத்தில் இருப்பார்ல, ஒரு ராசியில் இருப்பார்ல, அவர் வந்து நமக்கு வதை நட்சத்திரமாக இருந்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டா நமக்கு வந்து சரியான பலன் கிடைக்காது. சில சமயத்தில் தவறான ட்ரீட்மெண்ட் கூட கிடைச்சலாம். இன்றைக்கி அப்படிலாம் இல்லாமல் நல்லவர்களுடைய தொடர்பு அறிமுகம் கிடைக்கும், நல்ல பலன் உங்களுக்கு உண்டாகும். சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த பலன் ஏற்படவிருக்கிறது. இந்த நாளில் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு வகையில் முன்னேற்றம் காண்பீர்கள். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வந்து நல்லவர்களுடைய உதவி துணையானது கிடைக்கும். சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் உண்டு. ஆனால் கடினமாக உழைக்க வேண்டியது இருக்கும். ஆறாம் பாவம் சம்பந்தப்படும் போது ஒருத்தர் வந்து வியர்வை சிந்துவார், தன் நிலைக்கு இறங்கி வந்து உழைப்பார். அவர் வந்து உழைக்க வேண்டிய அவசியமே இல்லை. வேலைக்கு ஆட்கள் இருந்தாலும் கூட அன்னைக்கு வந்து வேலை ஆட்கள் வந்து லேட்டாக வருவாங்க, வரமாட்டாங்க. இறங்கி அந்த ஓனரே முதலாளியே வேலை செய்ய வேண்டியதாக இருக்கும். அப்படியாக இந்த நாள் உழைத்தால் பலன் கிடைக்கும். விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு பண வரவு உண்டு. இன்றைய நாளில் வந்து நீங்கள் ஒரு சேவிங்ஸை வந்து மறந்தே போயிட்டீங்க, அது உங்களுக்கு தெரிய வரும். அல்லது வந்து ஏதாவது ஒன்றை முக்கியமான வஸ்துவை தொலைத்து விட்டு தேடிக்கொண்டிருக்கிறீர்கள், அல்லது எங்கே இருக்குன்னு தெரியாமல் தேடுறீங்க, தொலைக்கல ஆனால் எங்கேயோ வச்சுட்டீங்க, ஞாபகம் இல்லை. அப்படிப்பட்ட பொருட்களை எல்லாம் மீட்டெடுக்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, இது வழிபாடு செய்ய வேண்டிய நாளாக இருக்கிறது. ஐந்தாம் இடமும் ஒன்பதாம் இடமும் தொடர்பு கொள்ளும்போது ஒன்றாம் இடமும் சேர்ந்துருச்சுன்னு சொன்னால் அது வந்து தர்மம் சம்பந்தமான விஷயங்கள். தர்ம, அர்த்த, காம, மோட்சம்னு சொல்லக்கூடிய சதுர்வித புருஷார்த்தங்கள், அதாவது அறம், பொருள், இன்பம், வீடு. அதில் இந்த ஒன்றுன்னு சொல்லக்கூடியது அந்த அறம் சார்ந்தது. அப்போ ஒன்று ஐந்து ஒன்பது இதனுடைய தொடர்பு ஏற்படுகிறதுன்னு சொன்னால் ஒருத்தர் வந்து தர்மத்தை பற்றி சிந்திப்பார் அப்படின்றது அர்த்தம். தர்மம்னா பிறருக்கு தர்மம் பண்ணுறதா இருக்கலாம், தன்னுடைய தர்மத்தை கடைபிடிக்கிறதா இருக்கலாம், தன்னுடைய தன்னை நம்பி வந்த வாழ்க்கை துணை, பிள்ளைகள், தன் குடும்பத்திற்காக அவர் வந்து ஒரு விஷயத்தை செய்கிறார். ஒருத்தர் வந்து அந்த ஆயுள் காப்பீடு இதை வந்து எடுக்கிறார். ஏன் எடுக்கிறார் அப்படின்னு சொன்னால் தனக்காக கிடையாது, தான் இல்லைன்னா தன்னுடைய குடும்பம் வந்து கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுக்காக. இப்படிப்பட்ட எண்ணெல்லாம் அப்போ தான் வரும். அப்படியாக இன்றைக்கு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் பாவத்தில் சனி இருந்து ஒன்பதாம் பாவாதிபதி சந்திரன் அங்கே சேர்ந்திருக்கார். ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்கார். அதனால இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான நாள். தர்மம் சம்பந்தமான விஷயங்கள் மனநிறைவு திருப்தியை ஏற்படுத்தும். விசாக நட்சத்திர நண்பர்களுக்கு விசேஷமான பலன் உண்டு. இன்றைய நாளில் குடும்ப நலனில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்வீர்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்காக முக்கியத்துவம் தருவீர்கள்.
அனுஷ நட்சத்திர நண்பர்கள் நிதானத்தை கடைபிடிக்கணும், பொறுமையாக இருக்கணும். எந்த ஒரு காரியம் செய்தாலும், படித்தாலும் சரி, வேலை பார்த்தாலும் சரி, வாகனங்களை இயக்கினாலும் கூட சரி, ஆகாரம் எடுத்துக்கொள்ளும் போது, உண்ணும் போதும் கூட சரி, நிதானத்தோடு இருக்கணும். சில பேர் வேக வேகமாக சாப்பிடுவோம். அப்படி சாப்பிடும்போது சாப்பிடும்போதே விக்கல வரும், சாப்பிட முடியாமல் இருக்கும், தொண்டையில் அடைக்கும், தண்ணி குடிச்சிட்டே இருப்போம். அப்படி எந்த ஒரு செயலை செய்தாலும் நிதானமாக செய்கிறது தான் நல்லது அப்படின்றது இன்றைய நாளை நீங்கள் கடைபிடிக்கணும். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. இந்த நாளை நீங்கள் வந்துட்டு பெரிய நபர்களை, பெரிய மனிதர்களை போய் சந்திக்கலாம். அதற்கான ஒரு அனுமதி உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் செய்ய வேண்டிய, நடத்தி கொள்ள வேண்டிய காரியங்களை நடத்தி கொள்ளலாம். தனுர் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வந்து அடுத்த இலக்கை நோக்கி பயணப்படக்கூடிய நாள். நான்காம் இடத்துல சனி இருக்கும்போது அது அர்த்தாஷ்டம சனி. அந்த இடத்துல இப்போ சந்திரன் சேர்றார், அவர் வந்து அஷ்டமாதிபதி. அப்போ சனியும் சந்திரனும் சேர்ந்து நான்காம் இடத்துல இருக்காங்க அப்படின்னு சொன்னால் இதுவரை தெரியாத ஒன்றை நோக்கி நீங்கள் பயணப்படக்கூடியது. இதையே வந்து சாதகமில்லாத பலனாக சொன்னோம் அப்படின்னு சொன்னால் தேவையில்லாமல் நேரத்தை வேஸ்ட் பண்ணுறது, தேவையில்லாமல் பணத்தை வேஸ்ட் பண்ணுறது, இப்படிப்பட்ட விஷயம் நடக்கும். யாருக்கு தசை சாதகம் இல்லைன்னா, தசை சாதகமாக இருக்குது, நீங்களும் வந்து நல்ல எண்ணத்தோடு, நேர்மறை எண்ணத்தோடு இருக்கிறீங்க, ஆக்கப்பூர்வமான செயல் பற்றி சிந்திக்கிறீங்கன்னு சொன்னால் இது வரைக்கும் ஓப்பன் ஆகாத தெரியாத ஒரு ஆங்கிள் ஓப்பன் ஆகும். இதை படித்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி, இந்த பிஸ்னஸ் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி, அல்லது திருமணத்திற்காக வது வரன் பார்க்குறீங்கன்னா இப்படிப்பட்ட விஷயத்தை நம்ம முயற்சி பண்ணவே இல்லையே, அப்படிப்பட்ட ஒரு இது வரைக்கும் தெரியாத ஒன்று தெரிய வரும், அதனால வேலை நடக்கும். மூல நட்சத்திர அன்பர்களுக்கு முத்தான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைய நாளில் சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய யோகம் கூட சாதகமாக இருக்கிறது. பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன், ஆனால் நிதானமாக இருக்கணும். பிறரை வந்து உடனடியாக ஜட்ஜ் பண்ணி விடக்கூடாது, எடை போட்டு விடக்கூடாது. அதற்கு வந்து அனுபவஸ்தர்களால் முடியும், ஞானவான்களால் முடியும். ஆனால் சாதாரணமானவர்கள் என்ன பண்ணால் ஒருத்தர் பேசுகிறத வச்சு மட்டும் அவர் வந்து முடிவு பண்ணக்கூடாது. அப்படியாக இன்றைய நாளில் நீங்கள் வேலைக்கு ஒரு ஆளை எடுக்கிறீங்க, ஒருத்தரை நம்பி ஒன்றில் இறங்குறீங்க, இந்த ஒருத்தரை வந்து லவ் பண்ண ஆரம்பிக்க போகிறீங்கன்னு சொன்னால் அவசரப்பட்டு விடாதீர்கள். உத்திராட நட்சத்திர நண்பர்களுக்கு உத்தமமான பலன் இருக்கிறது. இன்றைக்கு அரசாங்க ஆதரவு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. யாருக்கெல்லாம் அரசு அனுகூலம் தேவையோ இன்றைக்கு முயற்சி செய்யலாம். மகர ராசி அன்பர்களே, இன்றைக்கு சுறுசுறுப்பாக இருப்பீங்க, உற்சாகமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. ஏதோ ஒரு சோர்வு உங்களுக்கு இருக்குது, ரொம்ப நல்லா இருக்கிறீங்க, லேசின்னு சொல்கிறாங்க யாரோ உங்களை, ஏன் இவ்வளோ மந்தமாக இருக்கேன்னு கேட்குறாங்க. அப்படிப்பட்ட நிலை இருந்தால் யாருக்கு இருக்கோ அவங்க அதுலேருந்து மீண்டு வருவீங்க. ஏன்னா ராசியாதிபதி சனி, அவர் வந்து ஸ்லோ பிளானட், அவர் போய் இருக்கிறது குருவுடைய வீடு, குருவும் நிதானமாக செயல்படக்கூடியவர். அப்படி இருக்கும்போது இன்றைக்கு வந்து சனி சந்திரன் சேருகிறார்கள். சந்திரனா அடுத்தடுத்து அடுத்து வேகமாக சீக்கிரமாக அடுத்த ராசிக்கு போயிடுவார். அதனால் இன்றைய நாளில் நீங்கள் வந்து எது ரொம்ப மந்தமாக இருக்கிறதோ அதை சரி செய்யலாம். அதே போல் ரொம்ப ஸ்லோவாகிடுச்சு உங்கள் ஃபோனு, உங்கள் லேப்டாப்பு, உங்கள் வண்டி வந்து அவ்வளோ மைலேஜ் கொடுக்கல, அவ்வளோ வேகமாக போகல, இதெல்லாம் இன்றைக்கு சரிப்படுத்தலாம். உங்களுடைய அந்த ஒரு மந்த நிலையை போக்கிக் கொள்ளலாம். உங்களுக்கு பயன் தரக்கூடிய பொருட்கள் வந்து ரொம்ப பழசாயிடுச்சு, அவுடேட் ஆயிடுச்சுன்னு சொன்னால் அதெல்லாம் சரி பண்ணலாம். உத்திராட நட்சத்திர நண்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைய நாளில் அரசு தேர்வுகள், அரசு பணி, அரசு சார்ந்த சலுகை போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. திருவோண நட்சத்திர நண்பர்களுக்கு திருப்திகரமான பலன் ஏற்படும். இன்றைக்கு வந்து நீங்கள் பிறருக்காக உழைக்கிறது, பிறருக்கு சொன்ன வாக்கை காப்பாற்றுவது, உங்கள் பணத்தை மற்றவங்களுக்கு செலவு பண்ணுறது அப்படியான நிலை இருக்கிறது. அது எதுக்காக யாருக்கு எவ்வளோ செலவு பண்ணணுன்றதை நீங்கள் திட்டமிட்டுக்கலாம். அவிட்ட நட்சத்திர நண்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் நீங்கள் விலை கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு பொருள் ரொம்ப நாள் இருக்கும். இன்றைக்கு ஒரு மனையை நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயம் அது வந்து தலைமுறை தலைமுறையாக தொடர்ந்து உங்களுக்கு அது சொத்தாக இருந்து கொண்டு இருக்கும். கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாளில் பேச்சிலையும் பண விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரெண்டில் சனி இருக்கார், சனியோடு சந்திரன் சேர்ந்திருக்கார், அவர் ஆறாம் அதிபதி. அப்போ தேவையில்லாமல் ஒரு விஷயத்தை பேச போய் அதனால் பிரச்சனை வந்துவிடக்கூடாது. பேச்சில் கவனமாக இருக்கணும். செலவுகள் தேவையில்லாத செலவு செய்யக்கூடாது. தேவையான விஷயங்களுக்கு தேவைக்கு அதிகமாக செலவு செய்யக்கூடாது. அப்படியாக பேச்சிலையும் பணத்திலையும் கவனமாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா அது உங்களுக்கு வந்து பகையாக, பிரச்சனையாக, கடனாக மாறக்கூடிய யோகம் இருக்கிறது. கையில் பொருள் இருக்கும்போது தேவைக்கு அதிகமாக செலவு பண்ணால் கடன் வாங்க போகிறோம் அப்படின்றது அர்த்தம். அதனால் இன்றைய நாள் இந்த விஷயங்களில் கவனமாக இருக்கிறது நல்லது. அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் இருக்கிறது. யார் சிந்தித்து திட்டமிட்டு பின் விளைவு தெரிந்து ஒரு காரியத்தை செய்கிறீர்களோ அவர்களுக்கு இன்றைக்கு வெற்றி நிச்சயம். சதய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாள் நிதானமாக இருக்கணும். வேகம் மட்டும் வேண்டாம், எதுலேயும் வேகம் வேண்டாம். வேகம்னா எது எதில் வேகம் அப்படி சொன்னால் நமக்கு பொதுவாக வந்து வாகனத்தை இயக்கிறது தான் வேகமாக இருக்கக்கூடாதுன்னு தோணும். அது மட்டும் கிடையாது. பேசுறதுல, முடிவு எடுக்கிறதுல, நம்ம வேலையை செய்கிறதுல, படிக்கிறதுல கூட சரி. படிக்கும்போது அதை வந்து ரசித்து அனுபவித்து படிக்கணும். படித்த பிறகு ஒரு முறை அதை சிந்திச்சு பார்க்கணும். அப்போ அது வந்து மறக்கவே மறக்காது. நிறைய பேர் என்ன பண்ணுவோம்னா கஷ்டப்பட்டு படிப்போம், ஆனால் அதை வந்து நம்ம சிந்தித்து பார்க்க மாட்டோம். அப்போ போய் அது ரெஜிஸ்டர் ஆகாது. அப்படியாக இன்றைக்கு நிதானமாக செய்யக்கூடிய செயல்கள் பலன் தரும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் வந்து சேரப்போகிறது. உங்களுக்கு பணம் வரும், ஆனால் அந்த பணத்தை தக்க வைத்து கொள்ளணும். பணம் வரும்போது நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னால் அது அடுத்து தொடர்ந்து எவ்வளோ நேரத்துக்கு எவ்வளோ நாளுக்கு வருதுன்றதை பார்த்துக்கிட்டே இருக்கணும். அந்த டைமில் செலவு பண்ண ஆரம்பிக்கக்கூடாது. நிறைய சேர்ந்த பிறகு தான் நம்ம அடுத்து என்ன பண்ணணும், சேவிங்ஸா அல்லது வந்து ஏதாவது கமிட்மெண்ட் கிளியர் பண்ணணுமா, என்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்கணும். அப்படியாக பண வரவு ஏற்படக்கூடிய அம்சம் சாதகமாக இருக்கிறது. மீனராசி அன்பர்களே, ஜென்மசனி நடக்குது. ஜென்மசனி நடக்கும்போது சந்திரன் வந்து ஜென்மத்தில் இருக்கார். ஜென்ம ராசி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படியாக அந்த சந்திரன் பூர்வ புண்ணியாதிபதியாக இருக்கார். சனின்னு சொல்லக்கூடியவர் லாப விரயஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கார். எதுக்கு செலவு பண்ணணும், எதுக்கு பண்ணக்கூடாது. நம்ம இருக்கக்கூடிய இருப்பிடத்தை மாற்றலாமா, வேறு இடத்துக்கு போகலாமா வேண்டாமா, பிள்ளைகளுடைய ஆசை அதை நிறைவேற்றலாமா வேண்டாமா, இந்த படிப்பு படித்தா அவனுக்கு ஒத்து வருமா, அவங்க எதிர்பார்க்குற மாதிரி இந்த அவங்க விரும்புகிற மாதிரி இந்த பையனையோ பொண்ணையோ நம்ம வந்து ஓகே சொல்லலாமா வேணாமா, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இன்றைய நாளில் முடிவு எடுக்க முடியும். பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களில் எடுக்கக்கூடிய முடிவு நல்ல பலனை ஏற்படுத்தும். இதில் ஒரு குழப்பம் இருந்தால் இன்றைக்கு அது தெளிவாகும். சந்திரன் ராசியில் இருக்கும்போதே இதை செஞ்சிடணும். சந்திரன் அடுத்த வீட்டுக்கு போயிட்ட பிறகு மறுபடியும் சனி மட்டும் தான் ராசியில் இருப்பார். ஒரு அசுப கிரகம்னு சொல்லக்கூடியது வந்து தனித்து இருக்கும்போது, பலமாக இருக்கும்போது நம்ம கவனமாக இருக்கணும். ஒரு சுபர் வந்து சேர்ந்தாலோ நல்லவர் சேர்ந்தாலோ நல்லவர் அந்த இடத்த பார்த்தாலோ அந்த அசுப கிரகம் இருந்து கொடுத்த பிரச்சனைக்கு ஏதோ ஒரு தீர்வுக்கான வாய்ப்பு இருக்கிறது என்பது அர்த்தம். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. குடும்ப நலன் கருதிய காரியங்களை இன்றைக்கு செய்வீங்க. பணம் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி செய்யலாம். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இது ஜென்ம நட்சத்திரமாக இருக்கிறது. அதனால் இன்றைய நாளில் நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால், யாருக்காவது ஏதாவது நல்லது பண்ணிவிட்டு அப்புறம் சாப்பிடணும். சிவனடியார்களை பற்றி சொல்லுவோம் இல்லையா, இன்றைய நாளில் ஒரு சிவனடியாருக்கு வந்து போஜனம் செய்வித்த பிறகு, அன்னம் பாலித்த பிறகு தான் தான் எடுத்து பென்றார். அதுபோல் இன்றைய நாளில் நீங்கள் என்ன பண்ணால், யாருக்கோ ஒரு மனிதருக்கு இல்லையா, ஏதோ ஒரு ஜீவராசி, ஒரு பசுவாக இருக்கலாம், நாயாக இருக்கலாம், காகமாக இருக்கலாம், ஏதோ ஒரு பட்சிகள், அப்படி பிறருக்கு உணவு கொடுத்த பிறகு நீங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் உண்டு. இன்றைக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு அனுகூல பலன் ஏற்பட போகிறது. பெரிய அளவிற்கு படிக்கிறதுக்கு பொருள் தேவைன்னு சொன்னால் அதற்கான உதவிகளை இன்றைய நாளில் நீங்கள் பிறரிடத்துல கோரலாம், கிடைக்கும். இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு வந்து ஆடி மாத பிறப்பு. ஒவ்வொரு தமிழ் மாதம் பிறக்கும் போதும் மாத பிறப்புன்றது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. ரொம்ப விசேஷமான வைபவமான நாள். நம்ம வந்து அந்த நாட்டில் வந்து அந்த நாளில் வந்து மிக விசேஷமாக வழிபாடு செய்யணும். வீட்டை வந்து சுக்கிரவாரம் வெள்ளிக்கிழமை போல் ஒரு பண்டிகை நாள் போல் நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது வீட்டை எப்படி அலங்கரிப்போமோ அது போலெல்லாம் செய்யணும். அந்த நாளில் வந்து ஆலய வழிபாடு செய்யணும், ஏதாவது தான தர்மங்களை செய்யணும்னு சொல்லிகிட்டே இருப்போம். இதில் இந்த ஆடி மாதம், மார்கழி மாதம் போன்ற சில மாதங்கள்லாம் வரும்போது இது பெரும்பாலும் நடந்துடும். ஏன்னா தானாகவே உங்களுக்கு தெரிய வந்துடும். நீங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் கட்டாயம் ஒரு அம்மன் கோயில் இருக்கும். அந்த இடத்துல இந்த ஆடி மாத பிறப்பை முன்னிட்டு விசேஷமாக வந்து வழிபாடு போன்ற விஷயங்கள்லாம் செய்ய தொடங்கி விட்டிருப்பார்கள். அதனால் நாளைக்கு ஆடி மாதம் பிறக்கின்றது. இது ஆடி பண்டிகை அப்படின்னு சொல்லுவோம். மிக விசேஷமாக வழிபாடு செய்ய வேண்டிய நாள். நம்ம எல்லோரும் நாளைய நாளில் காலை நேரத்திலேயே வந்து வழிபாடு செய்து இந்த மாதமும் இந்த தட்சிணாயனம் சொல்லக்கூடிய அடுத்து வரக்கூடிய ஆறு மாதமும் மிக சிறப்பாக இருப்பதற்காக வேண்டிக் கொள்வோம், வழிபடுவோம், பலனை பெறுவோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.